சூப்பராக வெஜ்மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுத்து. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் தவாலேயே சேர்த்துட்டேன். ஏன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வாழைக்காய் வறுக்கிறதெல்லாம் வெஜ் ஃபிஷ் ஆகாதுங்க. இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வெஜ் ஃபிஷ் அருமையாக இருக்கும். அதாவது மீன் வறுவல். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வெஜ் சோயா வெஜ் ஃபிஷ் தான் நம்ம பண்ண போகிறோம். வெறும் வாழைக்காவை ஓவல் ஷேப்பில் கட் பண்ணி ஃப்ரை பண்ணுறோம் வெஜ் மீன் ஃபிஷ்ஷுன்ட்டு. அதை விட இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சோயாவும் பாதி வாழைக்காய், ஒரு கப்பு சோயா எடுத்திருக்கேன். பாதி வாழைக்காய் நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு ஒரு ஸ்பூன், பச்சரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள். இவ்வளோ தான் நமக்கு தேவை. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னா சோயாவையும் வேக வச்ச வாழைக்காவையும் ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த மசாலாலாம் சேர்த்து உப்பும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைக்கலாம். முதல்ல வந்து சோயா கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு வாழைக்காய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது மீதி இருக்கிற சோயாவை இதில் சேர்த்துடலாம். சோயாவை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி சோயா முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம கொதிச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணி ஆறுனதும் புழிஞ்சு எடுத்து சோயாவை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வாழைக்காவும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா மசிகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இப்போ மற்ற எல்லா பொருளையும் வெங்காயமும் நான் இதில் அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். ஒரு பக்கம் ரங்கூன் மொச்சை முருங்கைக்காய் மாங்காய் போட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கும். இந்த பக்கம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மொச்சை குழம்பு ரெடி ஆகிடுது. நான் மாங்காய் வந்து கல்யாண வீட்டு மாங்காய் மாதிரி தாளித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சோயா வந்து வாழைக்காய் நல்லா மசாலாலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது மீன் ஷேப்பில் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கடல மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் இது ஷேப் கொடுத்துட்டு வந்து உங்களுக்கு காண்பிக்கின்றேன். வாழை இலையில் நம்ம வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சின்னதாக இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இதில் இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை வந்து அப்படியே மீன் ஷேப்புக்கு நம்ம கொண்டு வரணும்.
இவ்வளோதான். இதில் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதையும் செஞ்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி செய்து நம்ம ஒரு தவா வச்சு கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு எண்ணெய் விட்டு ஓரளவுக்கு அதை அப்படியே தவாவில் ஃப்ரை பண்ணலாம். எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டாம், எண்ணெய் வந்து நிறைய இழுத்துரும். இப்போ நான் வந்து தவா ரெடி பண்ணிக்கிறேன். வெளியிலேருந்து எடுத்து அப்படியே எண்ணெய் நிறைய விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம அப்படியே இந்த வெஜ் மீனை வச்சிடணும். இது ஷேப் கொடுக்குறது தான் முதலே கொடுத்து வச்சிடுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும் பார்க்கலாம். இப்போது நான் இந்த தவாக்கு 3 வெஜ் மீன் வச்சுட்டேன். அது வேகட்டும் பார்க்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உள்ளெல்லாம் நல்லா மீன் வந்து அந்த சதப்பகுதியெலாம் நல்லா வேகும். கொஞ்சமாக ஆயில், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போது அப்படியே திருப்பி திருப்பி போட வேண்டியது தான். வேகாத பகுதியை வந்து அப்படியே எண்ணெயில் போடுற மாதிரி வச்சிடுங்க. வேகட்டும் பார்க்கலாம். பாருங்க, நல்லா பொன்னிறமாக வர ஃப்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகணும். இது நீங்கள் எதில் செஞ்சேன்னு சொல்லாமல் இந்த வெஜ் ஃபிஷ் மீனை கொடுத்தீங்கன்னா என்ன மீன் அப்படின்ட்டு கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேகட்டும். ஃப்ரை ஆனதும் நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது இது பாருங்கள், நல்லா வெந்துடுத்து, ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆகிடுது. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதுவுமே ஃப்ரை ஆகணும். நல்லா பொன்னிறமாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எண்ணெய் தான் கொஞ்சம் சுற்றி சுற்றி ஊற்றி ஊற்றி நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கணும். வெஜ் மீன் ஃப்ரையை நான் 3 இது பிளேட்டில் மாற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் 3 இது வாழையில தட்டி தவாவில் சேர்த்துட்டேன். இதுவும் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிருக்கேங்க. நம்ம வேகட்டும் பார்க்கலாம். சிம்மில் வச்சு வேகிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் அடுப்புக்கிட்டே இருக்க வேண்டியது இல்லை. சிம்மில் வச்சு அப்படி வெளி வேலை பாருங்கள். அதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்து பிரட்டி போட்டு எடுத்துக்கலாம். வேகட்டும் பார்க்கலாம். இந்த மாதிரி வெஜ் மீன் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் குழம்புல கொஞ்சம் முக்கால் வேக்காடில் வேக வச்சு குழம்புல போட்டு ஃபிஷ் குழம்பு, வெஜ் ஃபிஷ் குழம்பு நீங்கள் ரெடி பண்ணலாம். கொஞ்சம் வேக வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நான் திருப்பி போட்டுட்டேன். நம்ம அரைச்சி பிறகு கொஞ்சம் தண்ணி லூஸாக இருந்ததுன்னா அந்த மாவு கொஞ்சம் போல் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இப்போ வேகட்டும். திருப்பி போட்டுட்டேன். இன்னும் நல்லா ஃப்ரை ஆகணும். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். சூப்பராக வெஜ்மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுத்து. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் தவாலேயே சேர்த்துட்டேன். ஏன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வேக வச்சிங்கன்னா எப்பவுமே உடையவே உடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதை யாரும் மீன் தான் சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தோசை தவாலேயே தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் சூடு பண்ணி சுட சுட பரிமாறதான். நன்றி.